இப்போது கொண்டு வந்திருக்கிற வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக Social Democratic Party of India S D P I கட்சி நாடு தழுவிய போராட்டங்களை, பரப்புரைகளை இப்போது முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மாநகரில் இன்றைக்கு இந்த மாபெரும் கருத்தரங்கத்தை எஸ்டிபிஐ கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது இந்த நாட்டில் வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, சிறுபான்மை சமூக மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானது, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை, முக்கிய பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து மத்திய அரசு இந்த பிரச்சனைகளை திசை திருப்ப முயலுகிறது. எனவே நாங்கள் இந்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். எஸ்டிபிஐ கட்சி கண்டிக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிற மதசார்பற்ற சக்திகள் இந்த சட்டத்தை கண்டிக்கிறார்கள். எனவே மோடி அரசு, ஒன்றிய அரசு இந்த சட்ட திருத்தத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாட்டில் கவனிக்கப்பட வேண்டிய, கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான பிரச்சனைகள் இருக்கிறது. விலைவாசி விண்ணை தாண்டி உயர்ந்து கொண்டிருக்கிறது. டாலருக்கு டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு மிக மோசமாக வரலாறில் இல்லாத அளவிற்கு வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை போன்ற நாடுகள் இந்தியாவுடைய உரிமைகளை, இந்தியாவுடைய இறையாண்மையை காலில் போட்டு இன்னைக்கு மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேலை தேடி சென்ற இந்தியாவுடைய தொழிலாளர்களை இப்போது அவர்கள் கை விலங்கிட்டு, கால் விலங்கிட்டு அவர்கள் அவமானப்படுத்தி இருக்கிறது அமெரிக்க அரசு. இது ஏதோ சில தொழிலாளர்களை அவமானப்படுத்தியதல்ல, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை அமெரிக்க அரசு இன்றைக்கு அவமானப்படுத்தி இருக்கிறது, கேவலப்படுத்தி இருக்கிறது. இதை கேள்வி எழுப்புகிற துணிச்சலோ தெம்போ திராணியோ இன்றைக்கு ஒன்றிய அரசிற்கு, மோடி அரசிற்கு இல்லை என்பது மிக மோசமானது, மிக இழுக்கானது. எனவே இந்த நிலையில முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை போன்ற இந்த நடவடிக்கைகளை, தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.